என்ன செய்யணும்னு சொன்னால், நாங்கள் சட்டத்துக்கு முன்னால் இவங்களை கொண்டு போய் நிறுத்துறதுக்கு முஸ்லீம் சொசைட்டிகள் முன் வரணும். இது அகில இலங்கை ஜம்மியத்துலமா மோ எல்லா விஷயத்துலையும் மௌனம் சாதி சாதிக்காமல் இந்த விஷயத்துல கொஞ்சம் அல்லாஹ் பேசுங்க. அவர் எதை மீன் பண்ணுறேன்னு சொன்னால், அவர் எதை டார்கெட் பண்ணி பேசுகிறாருன்னா, இன்றைக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்க்கை வரலாறு வந்து ஒரு இழிவாக பேசுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் எட்டு வய ஒன்பது வயசு மனைவியை திருமணம் செஞ்சார். முதலாவது அந்த முட்டாள் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். இரு ஆயிரத்தி நானூறு வருஷங்களுக்கு முன்னால் வாழ்ந்த பிள்ளைகள் வந்து அவனோட உடல் வளர்ச்சி எப்படி இருந்து வாங்கணும், அவன் டாக்டர், அவன் சொல்ல தேவையில்லை. உடல் வளர்ச்சி எப்படி இருந்துச்சு. இதை எப்படி விட்டோம்னு சொன்னால் நாளைக்கு பெரிய ஒரு விபரீதத்தை சந்திக்க வேண்டி வரும் என்று சொன்னால் இது ஒரு பெரிய இனவாதி, அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை.
حسبنا الله ونعم الوكيل.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, மிக முக்கியமான ஒரு அறிவித்தல். அதாவது எங்களுக்கு தெரியும், நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமலிங்கம் அவர்கள் வித்தியாசமான வித்தியாசமான முறையில் இனவாதங்களையும் மதவாதங்களையும் தூண்டி கொண்டு வருவதை நாங்கள் பார்க்குறோம். இது நாங்கள் அவருக்கு தேவையில்லாத வார்த்தைகளை கொண்டு ஏசி பேசுவதோ அல்லது அவருக்கு எதிரான சில வீடியோக்களை போடுறதுல எந்த விதமான அர்த்தமும் இல்லை. நாங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று தான், அவரை சட்டத்துக்கு முன்னால் கொண்டு போய் நிறுத்தணும். என்று சொன்னால் இது வந்து லேசான பழி சுமத்தல் இல்லை. அவர் ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறாரு, அதில் பாருங்கள் எந்த அளவுக்கு அவர் பழி சுமத்துறேன்னு சொன்னால், அவர் எதை மீன் பண்ணுறேன்னு சொன்னால், அவர் எதை டார்கெட் பண்ணி பேசுகிறாருன்னா, இன்றைக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்க்கை வரலாறு வந்து ஒரு இழிவாக பேசுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் எட்டு வய ஒன்பது வயசு மனைவியை திருமணம் செஞ்சது. சரி, இவர் அதைத்தான் என்ன செய்கிறாரு, அன்றைக்கி மீன் பண்ணுறாரு. அதை தவிர யாரும் ஒன்பது வயசில் வந்து திருமணம் செய்யலை. அது ஆயிரத்தி நானூறு வருஷங்களுக்கு முன்னால் நடந்த விஷயம். சரிதானே? முதலாவது அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வாங்க, அந்த துண்டை வந்து பார்த்துட்டு வாங்க அவர் பேசுகிற விஷயத்த.
මම කවදාවත් කතා කරේ නෑ මේ අපේ අපේ රටේ තියෙන මේ ඉස්ලාමික මාර්ගයේ වරදි කියලා කවදාවත් කිව්වේ නෑ. මම කිව්වා දරුවෝ ටිකක් බැඳලා දෙනවා නම් අවුරුදු නවය අවුරුදු අට දරුවෝ බැඳලා දෙනවා නම් ඒක අපි වෙන ආගමක් තියෙනවා නම් ආගමෙන් ඒගොල්ලෝ බැඳලා දෙනවා නම් ඒක වැරදි කියලා මං කිව්වා. ඒක අපේ මගේ ආගම වෙන්න පුළුවන්, බුද්ධ ආගම වෙන්න පුළුවන්, ක්‍රිස්තියානිටි වෙන්න පුළුවන්, ඉස්ලාම් වෙන්න පුළුවන්. ළමයිව බැඳලා දෙනවා නම් ඒක වැරදි කියලා මම කිව්වා. අනිත් එක.
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க அவர் என்ன சொல்ல வாரேன்னு சொன்னால், பாவம் தானே உங்களோட குழந்தைகள், தமிழ் அவர் சிங்களத்தில் சொல்கிறார், பாவம் தானே பிள்ளைகள் வந்து பெற்றவங்க பாவம் பார்க்குறது, இவர் இது ஒன்று பாவம் பார்க்குறாரு. இவரே தான் சொன்னார் ஒரு நாள் அந்த ஆடு நலையுதேன்னு சொல்லி ஓநாய் கவலைப்பட்டுச்சான்னு சொல்லி, அந்த அது மாதிரி ஆள் தான் இவரும். சரியா? அப்போ பெ பெத்தம்மா அப்பாவுக்கு கவலை இல்லை, பெத்தம்மா அப்பா நீனம் கெட்டவங்க, ஒம்பது வயசு பத்து எட்டு வயசு பிள்ளைய முடிச்சு கொடுக்குறதுக்கு. ஆனால் இவருக்கு டாக்டர் வந்து பாவம். சரிதானே? அவர் ஒரு டாக்டர். நான் கேட்குற முதல்ல அவர்கிட்ட, எட்டு வயசு ஒன்பது வயசு கால் பிள்ளைய கல்யாணம் முடிச்சு கொடுக்குறது அந்த ஃபஸ்ட்டு புள்ள வந்து ஓப்பனாக கேட்கணும்னா நான் அந்த புள்ள வந்து பருவ வயசு எத்தணுமே, பருவ வயசு எத்தாம இப்படி கல்யாணம் முடிச்சு கொடுக்குற. அப்போ இவர் எதை எதை அன்றைக்கி ஈஸியாக மீன் பண்ணுறான்னு சொன்னால், எனக்கு நபி அவங்களோட விஷயத்தை தான் நீங்கள் இன்றைக்கி மீன் பண்ணுறாரு. இவர் இன இனவாதி என்ற விஷயத்தை வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். அடுத்து இன்னொரு விஷயத்த சொல்கிறாரு. அந்த என்னது கோட்டாபய ராஜபக்சவுடைய கொள்கையை எங்கே கொண்டு வராரு. அதாவது ஒரே நாடு ஒரே சட்டம் வரக்கூடிய நேரத்தில் அதை கொண்டு வராரு. ஒவ்வொருத்தரும் தனித்தனி மார்க்கம் வானமாம், ஒவ்வொருத்தரும் தனித்தனி இதுகள் வானமாம், ஒரே நாடாக ஒரே இதாக வாழணுமாம். அதை நீங்கள் பாருங்கள் அந்த துண்டையும்.
දැන් කියන්නේ මේ රට එකම රටක්. මේ රටේ ඉන්න මිනිසුන්ට අවුරුදු නවය අවුරුදු අට බබා බැඳලා දෙන්න බෑ. ඒක වැරදි. ඒක කරන් කිව්වොත් වැරදි, මම කිව්වොත් වැරදි, මේ ඒකඩි කිව්වොත් වැරදි. ඒ කොහමද හෙට උදේ යනකොට හිතලා බලන්න අපේ දරුව ගිහිල්ලා අවුරුදු නවය බබාව එක්කෙනෙකුට බැඳලා දීලා හෙට උදේ වෙනකොට එයාට පන්සල යන්න ස්කූල් යන්න බැරි නම් කොච්චර වැරදි කියන්නකෝ.
ගරු සභානායකතුමා.
ඒක සම්පූර්ණම වැරදි. ඒක කවුරුන් මෙයා නෙවෙයි මාව මරලා දැම්මොත් සල්රාන් වගේ මගේ ගෙදරට ඇවිල්ලා බෝම්බේ දැම්මොත් වැරදි නම් වැරදි.
இப்போ இதுலேருந்து என்ன விளங்குதுன்னு சொன்னால், ஒரே நாடுன்னு வரக்கூடிய நேரத்தில் ஒரே சட்டம், அதுக்கு நாங்கள் ஓப்பனாக தான் விளங்கி கொள்ளணும். அப்போ பொதுவாக வந்து ஒரே நா இப்போ அதாவது ஒரே நாட்டில் வந்து பல மதங்கள் வாழக்கூடிய இடத்துல அந்தந்த மதங்களுக்கு ஏற்ற மாதிரி என்ன செய்வாங்க, அவங்களோட கலாச்சாரங்கள் வேறுபடும். இதை உடைக்கிறதுக்காகத்தான் ஜனாதிபதி அவங்க என்ன செய்யணும், இந்த ஆட்சியை கொண்டு வந்தது. மக்கள் வந்து இந்த ஆட்சியை கொண்டு வந்தது. ஜனாதிபதியோட முதி முழுமையான குறிக்கோளே வந்து இனவாதம் மதவாதத்தை இல்லாமாக்குற சொல்லி. அப்போ இனவாதம் மதவாதத்தை இல்லாமாக்குற ஜனாதிபதியுடைய பார்லிமெண்ட்டில் இப்படியாப்பட்ட இனவாதம் இருக்கிறேன்னு சொன்னால் இது ஏற்றுக்கொள்ள இயலாத ஒரு விஷயம். அதனால் என்ன செய்யணும்னு சொன்னால், நாங்கள் சட்டத்துக்கு முன்னால் இவங்களை கொண்டு போய் நிறுத்துறதுக்கு முஸ்லீம் சொசைட்டிகள் முன் வரணும். இது அகில இலங்கை ஜம்மியத்துலமா ம எல்லா விஷயத்துலையும் மௌனம் சாதி சாதிக்காமல் இந்த விஷயத்துல கொஞ்சம் அல்லாஹ்க்கா பேசுங்க. இதில் அல்லாஹ் அல்லாஹ் பொறுமையாக இருங்க, அல்லாஹ் உதவி செய்வான்னு சொல்லி மௌனமாக இருக்காமல் என்ன செய்யுங்கன்னு சொன்னால், இந்த விஷயத்தில் கொஞ்சம் தயவு செஞ்சு பேசுங்க. இந்த விஷயத்தில் இது எதை அவங்க நீங்கள் மீன் பண்ணுறாரு பார்க்குறீங்க தானே, கேட்குறீங்க தானே, இந்த எல்லா விஷயத்தை அவர் என்ன பேசுகிறான்னு சொல்லி. யாராவது எட்டு ஒம்பது வயசில் கல்யாணம் முடிச்சு யார் கொண்டு வந்து காட்ட முடியுமா? எட்டு ஒம்பது வயசில் கல்யாணம் முடிச்சு கொடுத்த பிள்ளைகளை அவர் காட்ட முடியுமா? காட்ட சொல்லுங்கள். அவருக்கு காட்டீங்கன்னு சொன்னால் நான் ஒத்துக்கொள்கிறோம். முடிச்சு கொடுத்தீங்க சொன்னால் அந்த பெற்றோருக்கு எதிராக நடவடிக்கை எடுங்க. அப்படி யாராவது முடிச்சு கொடுத்தேன்னு சொன்னால் சட்டத்தில் கை வைக்க வேணாம், முஸ்லீம்களுக்கு உண்டான தனியார் சட்டத்தில் கை வைக்க வேணாம். அப்படி ஏதாவது ஒரு பேரண்ட்ஸ் அப்படி செஞ்சாங்கன்னு சொன்னால் அந்த பேரண்ட்ஸுக்கு எதிராக சிறுவர் துஷ்பிரயோக நடவடிக்கை எடுங்க, அது பிரச்சனை இல்லை. அதை விட்டுட்டு ஒரு சமூகத்துக்கு தரப்பட்ட அந்த முழு வரப்பிரசாதத்தையும் குறை சொல்கிறதுன்னு சொல்கிறது ஏற்றுக்கொள்ள இயலாத ஒரு விஷயம். ஆக என்ன நடக்கும்னு சொன்னால், இதில் நாங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, முளையிலே கிள்ளி எறிய வேண்டும். இது இப்படியே வளருட்டோம்னு சொன்னால் அப்படியே வளர்ந்து இது பெரிய பிரச்சனையாக நாளைக்கு எந்தெந்த மதவாதத்தை தூண்டக்கூடிய அவங்க யார் யாருன்னு சொல்லி நாங்கள் பேரிட்டு வச்சு கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கத்தில் அவங்களை விடவும் பெரிய ஒரு இனவாதியாகவும் மதவாதியாகவும் தமிழ் மக்களுக்கும் முஸ்லீம் மக்களுக்கும் இடையில பெரிய ஒரு பிரிவினை ஏற்படுத்தி வைக்கக்கூடிய ஒரு ஒரு விஷக்கிருமியாகத்தான் இந்த ராம அர்ச்சுனா ராம ராமலிங்கம் அவர்கள் இருக்கிறார்கள் என்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்டா அவர் சொல்கிறது அந்த நூற்றுக்கு ஒரு பொய்யை சொல்கிறாரு. இதில் ஒம்பது வயசு பத்து எட்டு வயசு பிள்ளைய கல்யாணம் முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லி இங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மீன் பண்ணுறாரு. முதலாவது அந்த முட்டாள் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். இரு ஆயிரத்தி நானூறு வருஷங்களுக்கு முன்னால் வாழ்ந்த பிள்ளைகள் வந்து அவனோட உடல் வளர்ச்சி எப்படி இருந்து வாங்கணும், அவன் டாக்டர் அவன் சொல்ல தேவையில்லை, உடல் வளர்ச்சி எப்படி இருந்துச்சு சொல்லி. ஆயிஷா நாயகி சொல்ல ஆயிஷா நாயகி வந்து என்ன செஞ்சாங்க, அதை அரபிகளை பொறுத்த வகையில் இப்பயும் இருக்கிறாங்க. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னால் நாங்கள் ரிவர்ஸ் போக தேவையில்லை. இப்போ இருந்துன்னு சொன்னாலும் பத்து வயசு பிள்ளைகள் அரபி பிள்ளைகள் எடுத்து பார்க்கக்கூடிய நேரங்களில் பெரும்பாலும் பத்து வயசு பிள்ளைக்கு இருபது வயசு இருபத்தஞ்சி வயசு பிள்ளையுடைய தோற்றம் இருக்கின்றது. ஏன்னா அவங்களோட சாப்பாடு அப்படி, உணவு பழக்க வழக்கம் அப்படி, அவங்களோட உடல் வளர்ச்சி அப்படி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னைக்கு வந்து அதாவது எந்த விஷயத்தையும் தெரியாமல் வந்து செய்யலை, அல்லாஹ்வோட அனுமதி இல்லாமல் செய்யவும் இல்லை. அதே அதே மாதிரி அந்த புள்ளோட உம்மா அப்பாவோட அனுமதி இல்லாமல் பலாத்காரமாக செய்யவும் இல்லை. அதுதான் நீங்கள் என்ன செய்யற அவர் மீன் பண்ணுறாரு ஈஸியாக. இதை முஸ்லீம் சமூகம் விளங்கிக் கொள்ளணும். சும்மா அப்படியே யோசிச்சு யோசிச்சு எது இது ஒன்றும் விளங்காமல் மடத்தனமாக போகிறதுல அர்த்தம் ஒன்றும் இல்லை. முஸ்லீம் சட்டத்தரணி இடத்துல நாங்கள் வினயமாக வேண்டிக் கொள்ளக்கூடிய விஷயம் என்ன சொன்னால், தயவு செஞ்ச விஷயத்தில் வந்து, ஏன்னா நாங்கள் அவருக்கு ஏசி பேசி வீடியோ போடுறது அர்த்தம் இல்லை. நாங்கள் பேசி பேசி வீடியோ போட்டோன்னு சொன்னால் அந்த சூரியன் சூரியனை பார்த்து நாய் குரைக்கிற மாதிரி வந்துடும். அதனால் இந்த மாதிரி முதவிகளை வந்து சட்டத்துக்கு முன்னால் கொண்டு போய் நிறுத்தி அவருக்கு கோர்ட்ஸில் வந்து நிறுத்து நிரூபிக்க சொல்லணும், யார் எட்டொம்பது வயசை கல்யாணம் முடிச்சு கொடுத்தேன்னு சொல்லி, எதுக்காக பேச்சுன்னு சொல்லி. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாரு, அதையும் பாருங்கள் நீங்கள்.
පීඩෝෆීලියා කියන්නේ පීඩෝෆීලියා කියන්නේ
ඔබතුමාගේ කාලය තව විනාඩියයි.
මගේ වලාව අර පැත්තට දීලා තියෙනවා, වරදක් කරන්න එපා. ෆීඩෝෆීලියා කියන්නේ ෆීඩෝෆීලියා කියන්නේ පොඩි ළමයිත් එක්ක සෙක්ස් කරන ලෙඩක් තමයි ෆීඩෝෆීලියා. එතකොට පොඩි දරුවක් අපි දැකලා එයාත් එක්ක සෙක්ස් කරන්න ඕනේ කියලා හිතනවා නම් ඒක ෆීඩෝෆීලියා. එතුමාට සයිකෝද නැත්තම් ඒක වැරදි කියලා කියපු එකට මම පිස්සක්ද කියලා මම මේ ජනතාවට අහනවා.
இதில் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், அதாவது எட்டு ஒம்பது வயசுல பிள்ளைகளோட வந்து செக்ஸுவல் லைஃப்பில் ஈடுபடுறது மிகப்பெரிய ஒரு மனநோய், இது ஒரு நோயின்னு சொல்கிறாரு. அட யார்கிட்ட ஃபஸ்ட்டு எட்டு ஒம்பது வயசு பிள்ளையோடு இருந்தது, அந்த பிள்ளையோடு இருக்கேனுமா ஃபஸ்ட்டுக்கு செக்ஸுவல் லைஃப்பில் ஈடுபடலுமா ஃபஸ்ட்டுக்கு? அவரோட மனசுல உள்ளதை அவர் சொல்கிறாரோ இல்லாட்டி அவர் என்ன சொல்கிற எதை எதை பேசுகிறான்னு சொல்லியே விளங்குது இல்லை. அதனால் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயம்தான், அகில இலங்கை ஜமியத்துல் உலமா முன் வர வேண்டும். அதே போல் முஸ்லீம் சமூகங்கள், முஸ்லீம் எத்தனையோ வாலிப சங்கங்கள் இருக்கிறீங்க, அவங்க முன் வரணும். முஸ்லீம் சட்டத்தரணிகள் இருக்கிறீங்க, அவங்களும் தயவு செஞ்சு இந்த விஷயத்தை முன் வந்து இதுக்குண்டான ஒரு முடிவை தயவு செஞ்சு ஏற்படுத்தி தரது உங்களோட கடமை. இதை எப்படியே விட்டோம்னு சொன்னால் நாளைக்கு பெரிய ஒரு விபரீதத்தை சந்திக்க வேண்டி வரும். என்று சொன்னால் இது ஒரு பெரிய இனவாதி, அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. பா நாடாளுமன்றத்தை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு முன்னாலே இப்பயும் இருக்கிறாங்க, இதுக்கு முன்னாலேயும் இருந்தாங்க. தமிழ் அமைச்சர்மா நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க கூட யாரையும் இது மாதிரி இனவாத கருத்துக்களை பேசவும் இல்லை. அதே மாதிரி எல்டிடி இயக்கத்தை வந்து புகழவும் இல்லை பார்லிமெண்ட்டில். அமைச்சர் சாணக்கியனை பார்த்து என்ன செய்வாங்க, கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கம் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் கொட்டியா கொட்டியா என்ன செய் என்ன செய்வாங்க, அவரை பேச விட மாட்டாங்க. அந்த டைமில் கூட அவர் என்ன செய்யலை, இந்த வார்த்தையை மீன் பண்ணலை. ஆனால் இவன் ஒரு பெரிய இனவாதி, இவன் ஒரு பெரிய மதவாதி, இவன் இவனால் தான் ரெண்டு இனங்களுக்கு இடையில, அதாவது ஜனாதிபதி அவர்கள் கோட்டாபய ராஜபக்ச ஆட்சி காலத்தை வந்து சிங்கள மக்களுக்கு முஸ்லீம் மக்களுக்கு தான் பிரச்சனை இருந்துச்சு. ஆனால் எந்த அரசாங்கத்தை இனவாதம் இல்லை மதவாதம் இல்லைன்னு சொன்னாங்க நினைச்சோமோ அந்த அரசாங்கத்தில் வந்து இப்படியாப்பட்ட மூதேவிகளுக்கு அந்த சந்தர்ப்பம் கொடுத்ததால என்ன நடக்குதுன்னு சொன்னால் சிறுபான்மை இரண்டுக்கும் இடையில பெரிய ஒரு பிரச்சனையும் பலாவையும் முசீபத்தையும் ஏற்படுத்தி வைப்பான இடத்துல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதனால் தயவு செஞ்ச விஷயத்தில் இதோடு அடக்கிறதுக்கு உண்டான ஒரு முயற்சி செய்யுமாறு வேண்டிக் கொள்கிறேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.